வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க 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 வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் நெஞ்சொடு கிளத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நெஞ்சொடு கிளத்தல், குறள் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது. துண்ணா துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின். துண்ணா துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நம்மோடு பொருந்தி இருக்காமல் கைவிட்டு சென்ற காதலரை நெஞ்சில் வைத்திருக்கும் போது இன்னும் மெலிந்து அழகை இழந்து வருகின்றோம். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். மரணத்தினால் நம்மை பிரிந்தவரை நினைவில் வைக்கும்போது, அதாவது மரணம் நமக்கும் வரும் என்ற நினைப்பு நம் மனதில் இருந்தால் அது புற அழகை மட்டுமல்ல, அக அழகையும் இழக்க வைக்கும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். மரணத்தினால் நம்மை பிரிந்தவரை நினைவில் வைக்கும்போது, அதாவது மரணம் நமக்கும் வரும் என்ற நினைப்பு நம் மனதில் இருந்தால் அது புற அழகை மட்டுமல்ல, அக அழகையும் இழக்க வைக்கும். ஒரு சிறிய விளக்கம். அகத்திற்கு அழகு இறைவனை சிந்தித்தல். வேறு நினைவு மனதில் இருக்கும்போது இறைவனை சிந்திக்க மறப்போம். அப்போது அக அழகு நம்மை விட்டு நீங்கிவிடும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.